TTV Dhinakaran O பன்னீர்செல்வத்துடன் பாஜக வந்து இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் இன்று ஈடுபட இருக்கிறார்கள். என்னென்ன தொகுதி, எத்தனை தொகுதி அப்படிங்கிற பேச்சுவார்த்தையில் இன்று இரு கட்சிகளும், அதாவது TTV Dinakaran, O Panneerselvam, பாஜக இந்த மூவரும் தனித்தனியாக பேச்சுவார்த்தையில் இன்று சென்னையில் ஈடுபட இருக்கிறார்கள். தனியார் ஓட்டலில், கிண்டியில் இருக்கக்கூடிய தனியார் ஓட்டலில் இந்த பேச்சுவார்த்தை இன்று மாலை 4 மணிக்கு தொடங்க இருப்பதாக தகவல் வெளியாகிருக்கிறது. ஏற்கனவே TTV Dinakaran வந்து திட்டவட்டமாக சொல்லிட்டாரு, நான் குக்கர் சின்னத்தில் நான் நிற்குவேன். ஏற்கனவே எங்களுக்கு அந்த குக்கர் சின்னத்தில் நின்னதுனால எங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய அடையாள சின்னமாக, ஒரு ராசி சின்னமாக இருக்கிறதுனால குக்கர் சின்னத்தில் நாங்கள் நிற்பதற்கு விருப்பம் தெரிவிக்கிறோம். தேர்தல் ஆணையத்தில் கேட்டிருக்கிறோம், மனு கொடுத்துருக்குறோம், அந்த சின்னமும் எங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு TTV Dinakaran சொல்கிறாரு. கிட்டத்தட்ட TTV தினகரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் வாக்கு வங்கி அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கிறது. திருச்சி, மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கனாக்கா TTV தினகரனுக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது. அதே போல் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் அந்த பகுதியில் செல்வாக்கு இருக்குது. இந்த ரெண்டு பேரும் ஓ பன்னீர்செல்வமும் TTV தினகரனும் தென் மாவட்டங்களில் ஒரு வாக்கு வங்கியும் அவர்களுக்கு உண்டான ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்கிறதுனால இது வந்து பாஜகவுக்கு இந்த முறை ஒரு ப்ளஸ்ஸு தான். ஏன்னா ரெண்டு பேரும் TTV தினகரனும் ஓ பன்னீர்செல்வம் இருக்கிறதுனால பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கிறதுனால அந்த தொகுதிகளில் பாஜக கூட்டணி தான் வின் பண்ணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அதே போல் ஓ பன்னீர்செல்வமும் ஒரு 15 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை விருப்ப பட்டியலை வந்து கொடுத்துருக்கிறார் பாஜக கிட்ட. பாஜக வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு எத்தனை தொகுதி ஒதுக்கும், TTV தினகரனுக்கு எத்தனை தொகுதி ஒதுக்கும் அப்படிங்கிற பேச்சுவார்த்தை இன்று மாலை முடிவாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. கூட்டணியில இரண்டு பேரும் பாஜகவுடன் உறுதி செய்யப்பட்ட நிலையில எத்தனை தொகுதி, எந்தெந்த தொகுதி அப்படிங்கிறது தான் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை. இது இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையாக அதிகாரப்பூர்வமாக இன்று மாலை நடைபெற இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் வந்து இரட்டை இலை சின்னத்தில் நான் நீக்குவேன், அந்த இரட்டை இலை சின்னம் எனக்கு மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஓ பன்னீர்செல்வம் இருக்கிறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா குக்கர் சின்னம் கண்டிப்பாக நான் எனக்கு விருப்பப்படி தேர்தல் ஆணையம் எனக்கு ஒதுக்கி தருவார்கள், அது அவைலபிளாக இருக்கிறதுனால எனக்கு அது கிடைக்குங்கிற நம்பிக்கையில் TTV தினகரனும் இருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலில் இரு அணிகளும், அதாவது ஓ பன்னீர்செல்வமும் TTV தினகரனும் பாஜகவுக்கு எது மாதிரியான ப்ளஸ் பாயிண்டாக இருக்க போகிறாங்க, தென் மாவட்டங்களில் எத்தனை தொகுதிகளை வின் பண்ணி பாஜகவை வலு சேர்க்க போகிறாங்க, பாஜக வந்து தமிழகத்தில் மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தணும், முதல் முறையாக தமிழகத்தில் ஆட்சி கட்டிலில் உட்கார்வதற்காக பெரிய கணக்கு போட்டு திட்டம் போட்டு பாஜக செயல்படுறாங்க. இந்த செயலுக்கெல்லாம் இந்த இரு அணிகளும் ஒத்துழைப்போடு இருப்பாங்களா, பலம் பொருந்தியவர்களாக இருப்பார்களா, ஒரு நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பார்களா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே வேளையில் பாஜக பொறுத்த வரைக்கும் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் பல வியூகங்களை வகுக்கிறாங்க. கட்சியில் வந்து பல முக்கிய தலைவர்கள்லாம் இணைகிறாங்க. சமீபத்தில் நேற்று கூட பார்த்தீங்கன்னாக்கா சரத்குமார் அவர்கள் தன்னுடைய கட்சி வந்து பாஜகவுடன் இணைத்து கொண்டிருக்கிறார். திடீர்னு 2 மணிக்கு ஒரு யோசனை வந்ததான் சரத்குமார் அவர்களுக்கு. மனைவிடன் கேட்டேன், இந்த மாதிரி எனக்கு வந்து பாஜகவில் நம்முடைய கட்சி வந்து சமத்துவ மக்கள் கட்சியை வந்து பாஜகவில் இணைக்கலான் இருக்கிறேன், என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டதற்கு மனைவி வந்து உடனே ராதிகா அவர்கள், இல்லைங்க உங்களுடைய விருப்பம் என்னவோ அதுக்கு நான் முழுமையாக ஆதரிக்கிறேன், நான் உங்கள் விருப்பம் தான் என்னுடைய விருப்பம் அப்படின்னு மனைவி சொன்னதுனால உடனடியாக இரவு என்று பாராமல் 2 மணிக்கே வந்து பாஜகவின் தலைவர் அண்ணாமலைக்கு ஃபோன் போட்டு உடனே நம்ம நாளைக்கு சந்திக்கணும், ஒரு பேச்சுவார்த்தையில் நம்ம ஈடுபடணும், உடனே ஒரு கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணுங்கள், என்னுடைய கட்சியை வந்து பாஜகவினுடைய தமிழ்நாட்டில் வளர்ச்சிக்கும் நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் பாஜக பெரிதும் பங்காற்றிட்டு இருக்கிறாங்க, அதனால் என்னுடைய கட்சியை வந்து பாஜகக்குள்ளே இணைக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன், என்னுடைய மனைவி ராதிகா அவர்களும் விருப்பப்படுறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து அண்ணாமலைக்கு சொன்னதாகவும், உடனடியாக மறுநாளே வந்து அதான் நேற்று உடனடியாக இந்த கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணி பாஜகவுடன் சமத்துவ மக்கள் கட்சியை சரத்குமார் அவர்கள் இணைத்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக அவருக்கு ஒரு எம்பி சீட்டு உறுதி. ஸோ இந்த தேர்தலில் ஏற்கனவே கடந்து வந்த பாதை வந்து சரத்குமார் வந்து கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய நீண்ட நெடிய பயணம். அந்த பயணத்தில் ஒவ்வொரு பல கட்சிகளில் அவர் போய் வந்திருக்கிறார். இருந்தாலும் இந்த முறை பாஜகவுடன் தன்னுடைய கட்சியை வந்து இணைத்து கொண்டிருக்கிறார். தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் பாஜகனுடைய அடுத்த கட்ட அரசியல் கணக்குகளுக்கு இவர்களெல்லாம் ஒரு அணிவகுப்பு அணியை சேர்ப்பார்களா, பலத்தை உருவாக்குவார்களா, வலுவை அதிகப்படுத்துவார்களா என்றெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் கிடைக்காமல் போனால் இவர்களுடைய நிலை என்னவாக இருக்கும்? ஓ பன்னீர்செல்வம் வந்து தொடர்ந்து வலியுறுத்துறாரு, ஒருங்கிணைப்பாளராக இருந்த எனக்குத்தான் இந்த உரிமை கோருவதற்கு உரிமை இருக்கிறது, நிச்சயமாக இரட்டை இலை சின்னம் எனக்கு மட்டும்தான் கிடைக்கும், நான் தான் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவேன் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் தொடர்ந்து செய்தியாளர் மத்தியில் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓ பன்னீர்செல்வம், TTV Dinakaran, Sarathkumar போன்ற முக்கிய கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் பாஜகவுடன் தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்க. தொகுதி பங்கீட்டில் கலந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. யாருக்கு எந்த தொகுதி, என்னென்ன தொகுதி, தென் மாவட்டங்களில் யாருக்கு பலம் அதிகம், TTV Dinakaran, ஓ பன்னீர்செல்வம் மற்றும் இப்போ தற்போது வந்து இணைந்திருக்கக்கூடிய சரத்குமார் உள்ளிட்டவர்கள் எத்தனை தொகுதிகளை வின் பண்ணி பாஜகவிற்கு வலு சேர்க்க காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வந்து குறைந்தது ஒரு 12லேருந்து 15 தொகுதிகளை வின் பண்ணணும். நேரடியாக பாஜக வந்து 6லேருந்து 7 தொகுதியை வின் பண்ணணும். அதே போல் கூட்டணி கட்சி தலைவர்கள் மூலிமா அதுலேருந்து ஒரு 7-8 தொகுதிகளை வின் பண்ண கிட்டத்தட்ட ஒரு 15க்கு மேலே நம்ம வின் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மிகப்பெரிய மாஸ் கணக்கு போடுறாங்க. இந்த மாஸ் கணக்கு பாஜகவினுடைய தேர்தல் கணக்கு, தேர்தல் வேகம் இந்த முறை பலிக்குமா பலிக்காதா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி வந்து உற்று கவனிக்கிறார். ஒரு மிகப்பெரிய நெருக்கடி பாஜக தொடர்ந்து எடப்பாடி கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அந்த நெருக்கடிக்கெல்லாம் எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமாளிக்க போகிறார்? இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து விடப்பட்டு அதிமுக வந்து தனியாக நின்று, இன்னும் ஏற்கனவே SDP போன்ற சின்ன கட்சிகள்லாம் அவருடைய கூட்டணியில் இருக்கிறாங்க. அவர்களுடன் மட்டும்தான் கூட்டணி வைப்பாரா? பாமக ஏற்கனவே வந்து பாஜகவுடன் கூட்டணியில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. தேமுதிக அதிமுகவுடன் கூட்டணியில் பேசுகிறாங்க. பட் இழுபறி இருக்குது. அவர்கள் கேட்கிற தொகுதியை வந்து கொடுக்காதனால ஒரு இழுபறி இருக்குது. தேமுதிகவும் பாஜகக்குள்ளே கொண்டு வரதுக்கு பல்வேறு திட்டங்கள் நடக்குது.
இப்படி இருக்கிற பட்சத்தில் பாமகவும் தேமுதிகவும் பாஜகவுக்குள்ள வந்துச்சுன்னா அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன மாதிரி தேர்தல் வியூகம் கணக்கு போடுவார், எப்படி எதிர்கொள்வார் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் 4 முனை போட்டி வந்து மிக கடுமையான போட்டியாக இருக்கும். அந்த ஓட்டு வங்கி வந்து யார் யாருக்கு எப்படி சிதறப்போகிறது, மக்கள் செல்வாக்கு அதிகம் எந்த கட்சிக்கு இருக்கிறது, தேசிய கட்சிக்கா இல்லை மாநில கட்சிக்கு இருக்கிறதா, எத்தனை தொகுதிகள் என்னென்ன கட்சி வின் பண்ணும், இதுக்கு பாஜக வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு தமிழகத்தில் ஒரு இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு மிகப்பெரிய போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறாங்க. அது அவர்கள் கணக்கு பலிக்குமா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.